நெல்லை மாவட்டம் வள்ளியூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் சித்திரை தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவின் ஒன்பதாம் நாளில் சுவாமி மற்றும் அம்பாள் எழுந்தருளிய தேரை பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் வடம் பிடித்து இழுத்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மூன்றாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக ஐந்தாயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கல் அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.